வணக்கம் தலைமையிலே. உலகளவில் மாபெரும் விமான விபத்து ஒன்று, அதுவும் நமது ஏர் இந்தியாவிற்கு நிகழ்ந்தது மிகப்பெரிய துரதிருஷ்டவசமானது. நான் வந்து பதிமூணாம் தேதி அதிகாலை ஒரு மணிக்கு பேசுகிறேன். இது பன்னிரெண்டாம் தேதி மதியம் ஒன்று முப்பத்தெட்டுக்கு நடந்த விபத்து. ரியூட்டர்ஸ் தகவலின்படி இரநூத்தி தொண்ணூற்றி நான்கு பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ரியூட்டர்ஸில் மட்டும்தான் இந்த தகவல் வருது. பிறர் வந்து இப்படி சொல்வதற்கு பயப்படுவாங்க, அதிகார தகவல் வரும் வரை காத்திருப்பாங்க. ரியூட்டர்ஸ் வந்து அதை பற்றி பயமெல்லாம் கிடையாது, உறுதியான தகவல் அவர்களுக்கு கிடைத்தால் சொல்லிடுவாங்க. இரநூத்தி தொண்ணூற்றி நாலு பேர் மரணம் அடைஞ்சிருக்காங்க, விமானத்தில் இருந்தவர்கள், தரையில் இருந்தவர்கள் சேர்த்தி. இது மிகப்பெரிய மரண எண்ணிக்கை. விமான விபத்துகளில் இது மோசமான விபத்துகளில் ஒன்றாக இது பதிவாகும். இந்த விமானம் வந்து அகமதாபாத் சர்தார் வல்லபாய் படேல் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து லண்டனை நோக்கி கிளம்பியது. இது வந்து பன்னெண்டாம் தேதி மதியம் ஒன்று முப்பத்தி எட்டுக்கு, சரியா ஒன்று ஒன்று முப்பத்தெட்டுக்கு புறப்பட ஆரம்பிச்சிருக்கு. ரன்வேலேருந்து மேலே தூக்கி சரியா ஒரு நிமிஷம் கூட ஆகலை, ஒரு நிமிஷம் கொஞ்சத்தில் இது கீழே உள்ள பிஜே மெடிக்கல் காலேஜ், கீழே வந்து பிஜே மெடிக்கல் காலேஜ் என்ற மருத்துவக் கல்லூரியோட தங்கும் விடுதியில மேலே விழுந்துருச்சு. மோதிருச்சுன்னு சொல்லக்கூடாது, பறக்க முடியாமல் கீழே விழுந்து விட்டதுன்னு சரி சொல்லணும். பொதுவாக வந்து விமான விபத்திற்கு அஞ்சு காரணம் சொல்லுவாங்க. இது ஒரு நாலு காரணம் முக்கியமானது, ஒன்று விசேஷமானது. நாலு காரணம் என்னன்னா, முதல்ல வந்து பராமரிப்பில் உள்ள குறைபாடுகள், சரியா மெயின்டெனன்ஸ் பண்ணல. இரண்டாவது இயந்திரத்தில் இருந்து இருந்த குறைபாடுகள், மிஷின்ல இருந்து பிரச்சனை. மூன்றாவது பறவைகள் வந்து மோதுவது, பறக்கும்போது கரெக்டாக டேக் ஆஃப் ஆகும்போது மேலே தூக்கும்போது அது நடக்கும், பறவைகள் மோதுவது. நான்காவது நான்காவது விமானி செய்த பிழை. இந்த நாலு தான் காரணமாக வரும், முக்கிய காரணங்கள். அஞ்சாவது ஒன்று இருக்கு, அது பயங்கரவாதிகளின் கைவரிசை, அது அஞ்சாவது தனி. முதல் சொன்ன இந்த நான்கு பிரச்சனையை பிரச்சனை பிரச்சனைகளில் எதுல இந்த விபத்து நடந்துச்சுன்னு சொல்றது வந்து நம்ம சொல்ல முடியாது. ஏர் இந்தியா நமக்கு சொந்தமானது, நம்ம தான் காசு கொடுத்து வாங்கணும். ஆனால் இறுதி தீர்ப்பை சொல்லுபவர்கள் இந்த விமானத்தை செய்த இந்த ஏர் இந்தியா நம்ம வாங்கணும் இல்லையா, போயிங் நிறுவனம் தான் சொல்லுவாங்க. போயிங் அமெரிக்காவுடைய நிறுவனம். வரும் நாட்களில் அமெரிக்காவிலிருந்து குழுவினர் ரொம்ப பந்தாக வந்து இறங்கிக்கிட்டு அவங்க தான் ஆராய்ச்சிலாம் பண்ணி சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட வருஷமே எடுத்துக்குவாங்க, ஒரு வருஷமே அவங்க எடுத்துட்டு தான் இதுக்கான முடிவை சொல்லுவாங்க, உடனடியாக சொல்லவே மாட்டாங்க.
ஏன் இது நம்ம விசாரிக்க முடியாது, நம்ம சொல்ல முடியாதுன்னா, ஆக்சஸ் கோடு எல்லாத்தையுமே நமக்கு தர மாட்டார்கள் போயிங் நிறுவனத்தில். அதாவது அதோட இயந்திர ரகசியத்துக்குள்ள மிஷின்ஸ்க்குன்னு சொல்லி சீக்ரெட்ஸ் இருக்கும். அந்த ரகசியத்துக்குள்ள எல்லாத்துக்குள்ளேயும் நம்ம உட்பிரவேசித்து பார்க்க முடியாது. சிலதுக்கெல்லாம் அவங்க கோட் வேர்ட் லாக்கெல்லாம் வச்சுருப்பாங்க, அது எல்லாமே நம்ம திறக்க முடியாது. இதுதான் ஆக்சஸ் கோடுங்கிறது. அதெல்லாம் அவங்க தான் வச்சுருப்பாங்க. நம்ம விமானத்தை காசு கொடுத்து வாங்கலாம், அந்த விமானிக்கு பயிற்சி கொடுத்து ஓட்ட வைக்கலாம், நம்ம சொந்தமாக வச்சுக்கலாம். முழுவதும் அலசி ஆராய முடியாது. ஏன்னு கேட்கலாம், இதெல்லாம் மோனோ புள்ளி பிஸ்னஸ் அப்படிம்பாங்க. மோனோ புள்ளி வியாபாரம் என்ன அப்படின்னா, ஒரு சிலரிடம் தான் இந்த பொருள் இருக்கும். நம்ம வாங்கித்தான் ஆகணும் அவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு, இல்லைன்னா வேணான்றுவாங்க, அந்த பொருள் கிடைக்காது. இப்போ இந்த மாதிரி இந்த பயணிகள் விமானம் ரெண்டே ரெண்டு நிறுவனம் தான் உலகம் முழுவதும். நீங்கள் கேட்டிங்கன்னா அமெரிக்காவில் உள்ள போயிங், ரெண்டாவது யூரோப் நாட்டில் உள்ள ஏர்பஸ், இவங்க ரெண்டு பேர் தான் செய்கிறாங்க. நம்ம இந்த ரெண்டு பேர்த்து தான் போய் நிற்கணும், வேற வழியே கிடையாது. நீங்கள் என்னதான் பணத்தை கொட்டி கொடுத்தாலும் பொருளை தரோம், ரகசியங்கள் எல்லாம் தரமாட்டோம், ஏதாவது பிரச்சனைனா நாங்கள் வந்து பார்ப்போம் அப்படிம்பாங்க. வேற வழியில் தான் மோனோ புள்ளி பிஸ்னஸ். இந்த பிரச்சனைக்கெல்லாம் எப்போ முடிவு கட்ட முடியும்னா, என்னைக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் நம்ம தயாரிக்கிறோமோ அப்போதான் இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடலாம் முடியும். இது நமக்கு ஒரு நல்ல பாடம். ஓகே, இது அமெரிக்க அதிகாரிகள் வந்து இப்போ கூட ரஃபேல் போர் விமானம் கூட ஃபுல் ஆக்சஸ் கோட் நமக்கு தரலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு ரஃபேல் கூட. ஓகே, விமா அமெரிக்காலேருந்து வந்து இவர்கள் ஆராய்ச்சி பண்ணி எதிலுள்ள கோளாறுன்னு சொல்லி ஒரு வருஷம் பக்கம் எடுத்துக்கிட்டு அவர் ஒரு குழுவாக உட்காந்து நாட்டாமை போல இறுதி தீர்ப்பை சொல்லுவாங்க. முடிந்த வரைக்கும் அந்த இயந்திர கோளாறு சொல்லி அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. இந்த விமானத்தில் கோளாறு இருந்துச்சுன்னு ஒத்துக்கவே மாட்டாங்க, வியாபாரம் படுத்துக்கும். முடிஞ்ச வரைக்கும் பராமரிப்பில் கோளாறு, விமானிகிட்ட இந்த கோளாறுன்னு சொல்லி தப்பிச்சு சொல்லி தான் இந்த கேஸை முடிக்க மு முயற்சிப்பாங்க போயிங். உண்மையான காரணம் அவங்களுக்கு தெரிஞ்சாலுமே அது அந்த நிறுவனத்துக்கு மட்டும், போயிங்க்கு மட்டும் சொல்லி வரும் காலங்களில் அந்த பிரச்சனை வராமல் பார்த்துக்கோங்க. ஒருவேளை பய இந்த நான்கை தவிர பயங்கரவாத தாக்குதல்னா அது ஒரு சில தினங்களே தெரிஞ்சிடும். அதை நமது மத்திய அரசு தெரிவிப்பாங்க. ஒன்று அல்லது அடுத்த நாளே இது தெரிஞ்சிடும் பயங்கரவாதம் பயங்கரவாத செயல்னு. என்னுடைய பார்வையில் இது பயங்கரவாத செயலை போல தெரியவில்லை. ரெண்டு காரணம். ஒன்று, பராமரிப்பில் ஏற்பட்ட கோளாறு, புகார் கொடுத்தும் சரியாக கவனிக்காதால் ஏற்பட்ட இயந்திர கோளாறு. இந்த ரெண்டு நாள் தான் இந்த விமானம் கீழே விழுந்திருக்கணும். பராமரிப்பில் உள்ள கோளாறு எப்படின்னா, இந்த விமானத்தில் ஏற்கனவே பயணித்த ஒரு ஆண் பயணி இதை வந்து ஒரு வீடியோ எடுத்து, இந்த விமானம் ஒரு காயலாங்கடல் இருக்க மாதிரி பொருள் மாதிரி இருக்கு அப்படிதான் ஒரு வீடியோ எடுத்து காட்டுறாரு. அவர் அதை பயணம் பண்ணியிருக்கிறாரு. இவ்வளோ மோசமாக இருக்குன்னு சொல்றாரு. முதல்ல அவர் சொல்றது வந்து ஏசி ஆஃப் ஆகுது, திரும்ப ஆன் ஆகுது, தன்னை போல ஓடுது, தன்னை போல நிற்குது. அதனால மேகப்பட்ட உப்புசமாக உள்ள இருக்கு. ஏசி ஆன் ஆகி ஆன் ஆகி ஆஃப் ஆகுது, ஆன் ஆகுது, ஆஃப் ஆகுது. இது மிகப்பெரிய தப்பு. என்ஜினில் தான் பிரச்சனை இருக்கணும். இரண்டாவது வந்து இவருக்கு இவருக்கு முன்னால் தொடுதிரை இருக்கும். இவருக்கு முன்னால் இருக்கும் சீட்டு, அந்த சீட்டுக்கு பின்னால் தொடுதிரை வச்சிருப்பாங்க. அதில் பொழுதுபோக்கு அம்சங்கள் இருக்கும். அது வந்து சரியாக வேலை செய்யலை, எலக்ட்ரானிக் பவர் பத்தலை, சரியாக வேலை செய்யலை. இது ரெண்டாவது குறைய சொல்கிறாரு. மூணாவது, அவர் ஜன்னலில் தான் உட்காந்துருக்கார், ஜன்னல் சீட்டில். இப்படி பார்க்கும்போது ரக்கையோட கோணம், அவர் என்ன சொல்றாருன்னா, இப்படி ஒரு ரக்கை கோணத்தை நான் பார்த்ததே இல்லை, இதெல்லாம் கோளாறு போல் அவர் தெரிஞ்சிருக்கு. அதே போல் பயணித்த பிற பயணிகள் விமானத்தில் பயணம் பண்ணிக்கிட்டு ஒரு புக் எடுத்து வீசி வீசிட்டு இருக்காங்க, விசிறி போல. இத்தனை பிரச்சனையும் அவர் எடுத்து காமிச்சு புகாரும் பண்றாரு. இது ஒரு சரியான முறையில் அவர் பயணி இவங்களுக்குலாம் ஒரு கிண்டல் அதிகரிக்கலாம், ஏய் இவங்களுக்குலாம் என்ன தெரியும், நமக்கு தெரியாதுன்னு சொல்லி கவனம் கொடுத்து கேட்டிருந்தா நிச்சயமா இந்த விபத்தை தடுத்திருக்க முடியும். ஓகே, நடந்த சம்பவத்தை பார்க்கும்போது என்ன காரணம், ஒரு துல்லியமா என்ன காரணம் சொல்ல முடியும்னா, இவங்க மதியானம் ஒன்று முப்பத்தெட்டுக்கு பன்னெண்டாம் தேதி ஓடு பாதையிலிருந்து மேலே தூக்குறாங்க. ஓடு பாதையிலிருந்து மேலே தூக்குறாங்க. மேலே தூக்கி சரியாக ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் கொஞ்சம் அதிகம், அவ்வளோதான். ஒரு நிமிஷத்துல அறுநூத்தி இருபத்தஞ்சு அடியில் பறக்கும்போது அதுக்கு மேலே பறக்க முடியாம கீழே விழுகுது, கீழே விழுகுது. இதுதான் அந்த வீடியோவில் பதிவாயிருக்கிற காட்சிகள். இவங்க வந்து தீர்ப்பு சொல்ல ஒரு வருஷம் ஆனாலுமே தொடக்க கட்ட இந்த வீடியோவை பார்த்து விமானிகள், ஏற்கனவே ஓட்டிய விமானிகள் மற்றும் இதில் எக்ஸ்பர்ட்ஸ், சரி பண்ணுபவர், இவங்கெல்லாம் வந்து சொல்லிடுவாங்க. இது வந்து மேலே தூக்கியிருக்கு, ஒரு நிமிஷம் மேலே பறக்குது. மேலே பறக்கும்போது ஒரு இருபது நொடியிலேயே, அதை ஓடு பாதையிலிருந்து இருபது நொடி மேலே பறக்கும் போதே அந்த லேண்டிங் கியர் எல்லாம் உள்ளே போயிருக்கணும். முக்கியமான விஷயம், நீங்கள் அந்த விபத்து நடக்கும்போது விமானத்தை பார்த்தீங்கன்னா அது மோது வரைக்கும் லேண்டிங் கியர் உள்ள பக்கம் வெளியவே நிற்கும். இது ஒரு முக்கியமான ஆதாரம். லேண்டிங் கியர்னா என்ன? சக்கரங்கள் ஒன்று, இரண்டாவது மாட்டப்பட்டிருக்கும் ஹைட்ராலிக் சஸ்பென்ஷன்ஸ், மூணாவது சாக் அப்சர்வர், அதிர்வை தாங்கக்கூடியது, குலுங்களை தாங்கக்கூடியது சக்கரங்கள். இதெல்லாம் சேர்ந்து தான் லேண்டிங் கியர் அப்படிம்பாங்க. ட்ரை சைக்கிள், நம்ம வந்து மூணு சக்கரை சைக்கிள் ஓட்டுவோம் பொருட்கள். இந்த ட்ரை சைக்கிள் போல தான் சக்கரத்தை மாட்டுவாங்க.
முன்னாடி ஒன்று இருக்கும், பின்னாடி பின்னாடி இல்லை, நடுவில் வந்து இந்த பக்கம் இந்த பக்கம் ரெண்டு இருக்கும், மொத்தம் மூணு இருக்கும். இதுவே வந்து எடை கூடிய விமானத்துக்கு அஞ்சு லேண்டிங் கியர் வைப்பாங்க, முப்பத்தி ரெண்டு சக்கரம் மொத்தமெல்லாம் வச்சுருப்பாங்க பிரம்மாண்ட விமானங்களுக்கு. இது வந்து விமான ஓடுபாதையிலிருந்து மேலே தூக்கணுன்னே பதினெட்டு செகண்ட் இருபது செகண்ட்லேயே இந்த லேண்டிங் கியர்லாம் உள்ளே போயிடணும் போயிடணும். அந்த இருபது செகண்டே எதுக்கு கொடுக்குறாங்க டைம் அப்படின்னா, அது பறக்கும்போது அந்த ஓடுபாதையில் ஓடி வந்திருக்கும் போது டயர் உரசுனால வெப்பம் இருந்திருக்கும். அந்த வெப்பம் குறைவதற்கு தான் இருபது வினாடி. அதுக்கப்புறம் விமானி வந்து உத்தரவு கொடுப்பார், இந்த விமானம் மேலே தூக்கிக்கும் போது எந்தவித பிரச்சனையுமே இல்லாமல் மேலே தூக்க முடியுது, என்ஜின் நல்லா இருக்குன்னு தெரிஞ்ச பிறகு இருபது நொடியில் துணை விமானிக்கு கட்டளை கொடுப்பார், அந்த லேண்டிங் கியர்லாம் உள்ளே இடுங்க அப்படிம்பாங்க. உடனே அதுக்கான கட்டளை கொடுத்த பிறகு அந்த லேண்டிங் கியர்லாம் உள்ளே வந்துடும். வெளியே இருந்தால் வந்து பறப்பதற்கு சிரமம் ஏற்படும். அது மேலே தூக்கும் போது தேவையில்லாத சிரமம் கொடுக்கறதுனால இருபது நொடியில் லேண்டிங் கியர் உள்ளே போயிருக்கணும். ஆனால் இது ஒரு நிமிஷம் கழிச்சு தான் விழுகுது, லேண்டிங் கியர் உள்ளே போல. அப்போ என்ன தெரியுதுன்னா, விமானிக்கு புரிஞ்சு விமானிக்கு தெரிஞ்சிருக்கு, அதாவது என்ஜின் தம்மா மேலே தூக்கல, அந்த விமானத்தை உறுதியான முறையில் மேலே தூக்கி கொண்டு செல்லன்னு சொல்லி விமானிக்கு புரிஞ்சிருக்கு, அங்கே ஏதாவது பிரச்சனை என்ஜினும் தெரியுது. ரெண்டாவது சொல்கிறாங்க, இது மேலே பறக்கும்போது பார்த்தீங்கன்னா கீழே விழ விழுகிற சமயத்தில் பார்த்தீங்கன்னா மூக்கு பகுதி மேலே தூக்கிட்டு இருக்கு, ஆனால் விமானம் கீழே விழுந்துட்டு இருக்கு. அறுநூத்தி இருபத்தஞ்சு அடி பறக்குது, மூக்கு பகுதி தூக்கி நிற்குது, விமானம் கீழே இறங்கு, மூக்கு பகுதி தூக்கி இருக்கும்போது விமானம் மேலே பறந்துருக்கணும். அப்போ கீழே இறங்குதுன்னா அந்த என்ஜின்ல தம் இல்லாமல் போயிருக்கு அப்படிங்கிறாங்க. என்ஜின் வந்து விமானி எவ்வளோ கஷ்டப்பட்டு தூக்க முயற்சி முயற்சித்தாலுமே அந்த தம், அந்த உந்து சக்தி அந்த என்ஜின்ல இல்லை. அதான் மிக முக்கியமான பிரச்சனை. அந்த மூக்கு மேலே இருக்குது, விமானம் கீழே இறங்குது, தலைகீழ நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. இதுக்கு என்ன காரணமாக இருக்கலாம் அப்படின்னா, முக்கியமான காரணம் எரிபொருள் என்ஜினுக்கு போயிருக்காதுங்கிறாங்க. எரிபொருள் நிரம்பி இருந்திருக்கு, அண்ணா அந்த எரிபொருள் வந்து சரியான முறையில் என்ஜினுக்கு போகாம அந்த எரிபொருள் தட்டுப்பாட்டால் தம்மை இழந்து கீழே விழுந்திருக்கும். கீழே மேலே பறக்க முடியாம அவர் விமானி முயற்சித்தும் முடியாமல் போயிருக்கிறாங்க. அல்லது பறவைகள் மோதி இருக்கலாம். அதாவது பறக்கும் போது தான் பறவைகள் மோதும், இந்த டேக் ஆஃப் மேலே தூக்கும் போது ஏதாவது பறவைகள் மோதி இரண்டு என்ஜினுமே பழுதாக இருக்கலாங்கிறாங்க. இந்த போயிங் ட்ரீம் லைனர் வந்து ஒரு என்ஜின் பழுதானாலும் எண்ணூறு என்ஜினில் பறக்கும், மேலே தூக்கவும் முடியும், அந்த அளவுக்கு என்ஜின் அது. இரண்டு என்ஜினையும் பறவைகள் மோதி இருக்கலாம் அப்படிங்கிறாங்க.
அது கீழே விழுந்தோடனேயே மாபெரும் தீப்பிழம்புகள், ராட்சச தீப்பிழம்புகள் வந்தது. அதுக்கு காரணம் வந்து இதில் எரிபொருள் நிரப்பி வச்சிருப்பாங்க. இது இந்தியாவிலேருந்து லண்டன் போகணும் நான் ஸ்டாப். அப்போ எரிபொருள் முழுக்க முழுக்க அது கொள்ளளவில் இருந்திருக்கும். அதனால தான் அவ்வளோ பெரிய தீ பிழம்புகள். ஆக மொத்தம் இதை வச்சு பார்க்கும்போது, தொடர்ச்சியாக பார்க்கும்போது இந்த ஒரு நிமிஷம் வீடியோ, இந்த ஒரு நிமிடம் இருபது நொடி வீடியோ வச்சு பார்க்கும்போது அந்த விமானி எவ்வளவோ முயற்சித்தும் தன்னுடைய கடைசி நொடி வரைக்கும் முயற்சி முயற்சித்து பார்த்தும் என்ஜினில் அந்த உந்து சக்தி கிடைக்காதனால மேலே போக முடியாமல் அது கீழே விழுந்திருக்குன்னு புரியுது. அதற்கு காரணம் எரிபொருள் மிக சரியாக உள்ள வரல, அல்லது பறவைகள் மோதி இரண்டு என்ஜினும் பழுதாயிருக்கலாம் அப்படின்னு தோ அப்படின்னு ஒரு இப்போதைக்கு முடிவு சொல்ல முடியும். இன்னும் வருங்காலங்களில் தான் இதுக்கான தீர்க்கமான முடிவு கிடைக்கும். இந்த விமானத்தில் வந்து இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் மொத்தமாக பயணம் செஞ்சாங்க. இதில் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரில் பன்னிரெண்டு பேர் விமானி, துணை விமானி, சிப்பந்திகள். இல்லை கேப்டன் சுமித் அகர்வால், இவர் தான் இந்த விமானத்துக்கு தலைவர். கேப்டன் தான் மொத்தத்துக்குமே தலைவர். எட்டாயிரத்தி இரநூறு மணி நேரம் பறந்த அனுபவம் பெற்றவர் இதோட கேப்டன். பொதுவாக அனுபவம் கூட கூட அவர்கள் ஓட்டி செல்லும் விமானம் பெருசாகிட்டே இருக்கும். அனுபவம் குறைவாக இருந்தால் பயணிகள் விமானம் தரமாட்டாங்க, சரக்கு விமானம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் அதிகமாகும் போது உள்ளூர் பயணிகள் விமானம் ஓட்டுவாங்க. அதிக அனுபவம் ஏற்படும் போது சர்வதேச பயணிகள் விமானம் ஓட்டுவாங்க. இவர் எட்டாயிரத்தி இரநூறு மணி நேரம் பறந்த அனுபவசாலி. இவருக்கு துணை விமானி இருந்தவர் வந்து கிளீவ் குந்தா அப்படின்னு பெயர். அவர் வந்து ஆயிரத்தி நூறு மணி நேரங்கள் பறந்த அனுபவசாலி அவர். இதுல ஒருத்தர் உலக அதிசயமா பிழைச்சிருக்கார். பிழைச்சது கூட மட்டும் இப்போ பிரச்சனை இல்லை, அந்த விமான விபத்து நடந்தே நடந்து போயிருக்கார். நடந்து போய் அவரே ஆம்புலன்ஸ் ஏறியிருக்கார். மிகப்பெரிய ஆச்சரியம். அநேகர் அடையாளம் தெரியாத அளவுக்கு கறிக்கட்டையாக மாறிட்டாங்க. இனிமேல் டிஎன்ஏ டெஸ்ட் வச்சு தான் பெயர்லாம் சொல்ல முடியும். அதனால உறவினர்கள்ட்ட இந்த டிஎன்ஏ சாம்பிள்ஸ் கேட்டிருக்காங்க, இந்த இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு உறவினர்கிட்டையும். அதை வைத்து இந்த கறிக்கட்டையானவங்களை வந்து டிஎன்ஏ வச்சு மேட்ச் பண்ணி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மோசமாக இருக்கு. ஒருவர் பிழைச்சு போய் ஒருவர் பிழைத்து போயிருக்கார். பொதுவாக விமானங்களில் வால் பகுதியில் பயணம் செய்யும் போது உயிர் விபத்து ஏற்பட்டால் உயிர் பிழைத்திருப்ப இருக்க வாய்ப்பு இருக்கு. மீத மரண எண்ணிக்கையெல்லாம் தரையில் இருந்தவங்க தான். ரியூட்டர்ஸ் தான் இரநூத்தி தொண்ணூற்றி நாலுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி கணக்கு பார்க்கும்போது ஐம்பத்தி மூணு பேர்த்துக்கு மேலே தரையில் மரணமாயிருக்கணும். ரியூட்டர் என்ன என்ன சொல்றாங்கன்னா இரநூத்தி தொண்ணூற்றி நாலுக்கு மேலே போயிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. அது அது வந்து நாளைய தினம் இது சரியா தெரியும். இது வந்து Boeing seven eight seven Dreamliner வகை விமானம். போயிங்கிறது அமெரிக்கா செய்யறது. Seven eight seven Dreamliner இதுவரைக்கு இது விபத்திலே சிக்கல முதன் முறையாக இந்த சிக்கன விபத்து.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது இந்த வகை விமானத்தை, அதாவது Boeing seven eight seven Dreamliner மட்டுமே அமெரிக்கர்கள் செய்து உலகம் முழுவதும் விற்பனை பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் வருஷத்து வருஷத்துலேருந்து இந்த ஆயிரத்தி நூற்றி எண்பத்தொம்போது விமானங்களும் தொடர்ச்சியாக பறந்துட்டுருக்கு. இதுவரை எந்த விபத்து மேலே, முதல் விபத்து இதுதான். முதல் விபத்து மிகப்பெரியதான விபத்து. ஆனால் அதுக்கு முன்னாலேயே இந்த விப இந்த விமானங்கள்ல சில குறைபாடுகள் தெரிஞ்சு அதை அந்த மக்களோ விமானிகளோ சொல்லி அதுக்கப்புறம் பறக்காம நிப்பாட்டி அதை சரி செய்து பறந்துருக்காங்க ஜப்பான்ல பிற நாடுலாம். அந்த மாதிரி நல்ல சேஃப்டி ரெக்கார்ட் வச்சிருக்காங்க இந்த விமானத்தில், போயிங் செவன் எயிட் செவனில். ஆனால் அந்த பறந்தவர்களோ இல்லை பிறரோ சொன்னால், ஒரு குறை சொன்னால் அதை கேட்டுக்கிட்டு அதை சரி பண்ணி ஓட்டியிருக்காங்க. அதையும் இங்கே செஞ்சிருக்கலாம்னு தோணுது. இவ்வளோ பெரிய மரண எண்ணிக்கை நிச்சயமாகவே அதுக்கு முன்ன அந்த குறை சொன்ன பயணி சொன்னது போல ஏற்கனவே ஒரு பிரச்சனை இருந்துச்சு இருந்திருந்தா அவர் சொன்னதை வந்து கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிட்டு, சும்மா எல்லாமே நமக்கு தான் தெரியும், பொதுமக்களுக்கு எதுவுமே தெரியக்கூடாது தெரியாதுன்னு நினைக்கக்கூடாது. அவர்களை விட பொதுமக்கள் விஷயம் தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதை கொஞ்சம் கருத்தில் வச்சு செக் பண்ணியிருந்தாங்கன்னா இவ்வளோ பெரிய விபத்து நடக்காமல் இருந்திருக்கலாம். நன்றிகள்.